Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நவம்பர் 26ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் இலங்கையின் தென்கிழக்கில் நமக்கு ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நாளைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். 28ஆம் தேதி புயலாக வலுப்பெறும். இந்த புயல் சென்யார் என்று பெயர் வைக்கப்படும். அதாவது இலங்கை அருகே இருக்கும்போது மட்டும்தான் இந்த புயலானது உருவாகும். அதன் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலு குறைஞ்சிரும். இது நாகப்பட்டினம் முதல் சென்னை கடற்கரையோரம் நகரத் தொடங்கும். இதனால தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்குங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். நவம்பர் 26ஆம் தேதி தமிழ்நாட்டில் சில இடங்களில் மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். பெரும்பாலான இடங்களில் எந்த கனமழைக்கும் வாய்ப்பு இல்லை. நவம்பர் 27ஆம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டம் முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்களில் படிப்படியாக சாரல் மழை, மிதமான மழை பெய்ய தொடங்கும். நவம்பர் 28, நவம்பர் 29, நவம்பர் 30, டிசம்பர் 1 ஆகிய 4 தேதிகளில் வங்கக்கடலில் இருக்கிற இந்த சென்யார் புயலானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து நாகப்பட்டினம் முதல் சென்னை வரைக்கும் கடற்கரையோரம் செல்லும். இதனால் நமக்கு கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை இருக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் இருக்கும்னா நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, அதுபோக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழை இருக்கும். இதே போல் கடற்கரையோர மாவட்டங்களுக்கு ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள்லையும் நமக்கு கனமழை, மிக கனமழை இருக்கும். அது எந்தெந்த மாவட்டங்கள்னா வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை இருக்கும். இதே போல் மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழை, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கனமழை பெய்யும். இதே போல் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரியான வானிலை தான். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி ஆகிய மாவட்டங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான பெய்யும். ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கனமழை பெய்யும். பெரும்பாலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் நமக்கு ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரை உள்ள இடைப்பட்ட பகுதிகளில் தான் கனமழை, மிக கனமழை இருக்கும். குறிப்பாக நமக்கு நாகப்பட்டினம் முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்களில் தான் அதீத கனமழை இருக்கும். அதாவது சென்யார் புயலானது இலங்கைக்கு கடும் பாதிப்பு கொடுக்க போகுது. அதாவது வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வருவதால் நமக்கு கடற்கரையோர மாவட்டங்கள் நம்ம சொன்ன மாதிரி இந்த சென்னை முதல் நாகப்பட்டினம் உள்ள மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் வந்து நமக்கு மிக கனமழை, கனமழை இருக்கும். அதாவது குறிப்பாக நவம்பர் 29, 30 ஆகிய 2 தேதிகள் தொடர் கனமழையாக இருக்கும். 48 மணி நேரம் தொடர்ச்சியாக கனமழை, மிக கனமழை நமக்கு சென்னை முதல் நாகப்பட்டினம் மாவட்டம் வரை இருக்கும். டிசம்பர் 1ஆம் தேதியும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளில் மறுபடியும் 24 மணி நேரம் கனமழையும் இருக்கும். இதனால சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை உள்ள ஆற்றங்கரையோரம் வசிக்கும் மக்கள், தாழ்வான பகுதிகளில் இருக்கும் மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வெள்ள பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க முன்னெச்சரிக்கையாக எப்பவுமே இருக்கணும், பாதுகாப்பாகவும் இருக்கணும். இதற்கு பிறகு மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி டிசம்பர் மாதங்கள்ல, அதாவது டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் தமிழ்நாட்டுக்கு கனமழை, மிக கனமழை கொடுக்க போகுது. இந்த சமயம் நமக்கு மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு அடுத்து டிசம்பர் மாதங்கள் வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நமக்கு மழை கிடைக்கும். இதே போல் டிசம்பர் மாதங்களில் அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி நமக்கு டிசம்பர் மாதங்களில் அதிக பனிப்பொழிவு இருந்தாலும் அதிக மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இந்த வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு அதிகமாகவே அனைத்து மாவட்டங்களிலும் மழை இருக்க போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வானிலிருந்து தங்களோட விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா குறைந்த நேரத்தில் அதிக அளவு மழைப்பொழிவு இருக்கிறதுனால நாம் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையானது சற்று எச்சரிக்கையாகவே நம்ம இருக்கணும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.